மேகம் போன்ற திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும், மேகம் போன்ற திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. உதறி தள்ளிவிட்டு ஓடு, கிறிஸ்து இயேசுவை நோக்கி ஓடு. மேகம் போன்ற திரளான சாட்சிகள். கண்டு விசுவாசிப்பவனை பார்க்கிலும் காணாமலே விசுவாசிக்கும் அவன் பாக்கியவான். கண்டு விசுவாசிப்பவனை பார்க்கிலும் காணாமலே விசுவாசிக்கும் அவன் பாக்கியவான். உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. உதறி தள்ளிவிட்டு ஓடு, கிறிஸ்து இயேசுவை நோக்கி ஓடு. மேகம் போன்ற திரளான சாட்சிகள். சத்தியத்தின் சாட்சி சத்தியமே, இயேசுவுக்கு சாட்சி வேத புத்தகமே. சத்தியத்தின் சாட்சி சத்தியமே, இயேசுவுக்கு சாட்சி வேத புத்தகமே. உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. மேகம் போன்ற திரளான சாட்சிகள். ராஜ்யத்தில் சிறியவன் எனப்படுபவன் யோவானை பார்க்கிலும் பெரியவன். ராஜ்யத்தில் சிறியவன் எனப்படுபவன் யோவானை பார்க்கிலும் பெரியவன். உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. மேகம் போன்ற திரளான சாட்சிகள். முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றிருந்தாலும் கிருபையின் பூரணத்தை நமக்களித்தார். முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றிருந்தாலும் கிருபையின் பூரணத்தை நமக்களித்தார். உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. உதறி தள்ளிவிட்டு ஓடு, கிறிஸ்து இயேசுவை நோக்கி ஓடு. மேகம் போன்ற திரளான சாட்சிகள். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும், மேகம் போன்ற திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு.